இன்றைக்கி மத்தியானம் பார்த்திங்கன்னா மாடு பிடிச்சிட்டு வரலான்ட்டு காட்டுக்கு போனோங்க. வெயில் ரொம்ப ஓவராக இருந்ததுங்க. திடீர்னு என்னன்னு தோணுச்சுன்னா, சரி நம்ம இளநீ இருக்குமே தோட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போனேங்க. வந்தாச்சு. பக்கத்தில் பார்த்திங்கன்னா இளநீ மரத்துக்கிட்ட வந்தாச்சு. நம்ம வந்த நேரம் பார்த்திங்கன்னா நம்ம சவுண்டு கூட விடலைங்க. நான் நடக்கிற சத்தத்தை கேட்டுகிட்டே அங்கங்கே மயிலெல்லாம் ஐயோ தோட்டத்துக்காரங்க வந்துட்டாங்க கிளம்புங்கடா ஓடுங்கடான்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு ஒரு மூலையாக ஓடுறாங்கங்க. இந்த பக்கம் ஒரு மூலை, இங்கிட்டு பார்த்தா இந்த சைடு சட சடன்னு சவுண்டு கேட்குது. எத்தனை மயில் இங்கே வந்து குடியிருந்துருக்கு பாருங்க. ஃபேமிலி ஃபேமிலியாக ஓடுதுங்க, இடத்த காலி பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நான் வந்து அப்படியே மயில் எந்த பக்கம் ஓடுதுன்னு துரத்தி விடலான்ட்டு போனேங்க. என்ன பண்ணுறதுங்க, இங்கே பாருங்க, ஒன்று கூட விடுறதில்லைங்க, பறந்து போகுது பார்த்தீங்களா. இங்கே வந்து நல்லா தென்னை மரத்தடி இருந்துக்குதுங்க. மிளகா செடி எதையும் விடுறதில்லைங்க. நம்ம ஏதாவது விதை ஊனி வச்சா கூட பறிச்செறிஞ்சிருது. ஆளை கண்டோன்னா ஒரே ஓட்டம் ஓடிடுச்சுங்க. அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டு நம்ம ரோஸ் செடியை பார்த்தேங்க. ரோஸ் செடியில் பார்த்திங்கன்னா ஒரு மொக்கு இருந்தது, அப்புறம் ஒரு பூ இருந்தது, அப்புறம் இன்னொரு மொக்கு நாளைக்கு வெடிக்கிற மாதிரி இருந்ததுங்க. மொக்கு பார்த்திங்கன்னா நிறைய விட்டுருந்தது. எனக்கே அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா எனக்கு பன்னீர் ரோஸ்னால் ரொம்ப பிடிக்கும். நான் செடி வச்சதுலேருந்து பூக்காதா பூக்காதா மற்றவங்க வீட்டிலலாம் பார்க்கும்போது நம்ம வீட்லேயும் இந்த மாதிரி பூக்காதான்னு பார்த்தேன். இப்போ வச்சது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரி நம்ம வந்த வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து போனோங்க. அதெல்லாம் நம்ம கத்திரி செடி தாங்க, பில்லெல்லாம் வெட்டணும், வெட்டாமல் இருக்குது. சரி இளநீ மரத்துக்கு போயாச்சுங்க. அங்கே போய் பார்த்தா இளநீ ரொம்ப நாளாக பறிக்கவே இல்லைங்க. இது வந்து இளநீக்குனே வச்ச மரம். கடைசியில் பார்த்திங்கன்னா அது தேங்காய் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டே தான் பறித்தேன். ஃபஸ்ட்டு ஒத்த கையிலே பறித்தேங்க. ஒரு காய் வந்து பறிச்சோன்னே வந்துருச்சு. சரி நம்மளால தான் முடியுதேன்னு சொல்லிட்டு இன்னொரு தேங்காயும் ஒத்த கையிலே பறிக்கலான்னு சொல்லிட்டு பறித்தேன். என்னால் முடியல. அப்புறம் என்ன பண்ணேன்னா ஃபோனை கீழே வச்சுட்டு ரெண்டு கையில் பறித்தேன். நீங்களே பாருங்கள். திருவுணுங்க, ஆனால் கை வலி எடுத்துக்கிச்சு தான். என்ன பண்ணுறது, சரி பறிச்சிட்டோன்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் இன்னொரு தேங்காயும் பார்த்திங்கன்னா கையில் ஒத்த கையிலே பறிக்கலாம்னு சொல்லி திருவிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் முடியலைங்கும் போது அப்புறம் ஃபோனை கீழே வச்சுட்டு ரெண்டு கையில் பறிச்சுட்டு சரி ஓகே ரெண்டு. ஆனால் எனக்கு இந்த காய் பார்க்கும்போதே சந்தேகமாக இருந்ததுங்க. இளநியாக இருக்குமா தேங்காயாக மாதிரி இருக்குமான்ட்டு. சரின்ட்டு கிளம்பலான்னு பார்த்தா இன்னொரு ஓரத்தில் ஒளிஞ்சிருந்தது ஒன்று. என்னென்னு பார்த்தா இளநீ வந்து தேங்காய்க்கு மட்டையே காஞ்சி போச்சுங்க. அந்தளவுக்கு விட்டுருக்கோம். இதே நம்ம பார்த்திங்கன்னா கடையில் வந்து தேங்காய் நம்மக்கிட்ட இல்லாதப்போ கடையில் இளநீ வாங்கிட்டு வர சொல்லி குடிப்போங்க. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கும்போது அதை கண்டுக்கிறதே இல்லை. நமக்கு தேவைங்களும் போது தான் அது ஞாபகமே வருது. அப்புறம் சரி கொண்டு போகலான்னு சொல்லிட்டு மூணையும் பறிச்சாச்சுங்க. அப்புறம் இளநீ இருக்கான்னு பார்த்தாச்சு. சுற்றி பார்த்தா சரி காய் பிடிச்சிருக்கு, டெய்லியும் ஒன்று போட்டுருவோம். ஏன்னா அதெல்லாம் தேங்காயே இருக்குமோன்னு எனக்கு டவுட். ஏன்னா மட்டையெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் கொய்யா மரத்தை போய் பார்க்கலான்ட்டு பார்க்க போனேன் நாங்கள். அங்கே பார்த்திங்கன்னா பரவாயில்லையே கொய்யா பழமெல்லாம் அப்படியே இருந்ததுங்க. சரி பரவாயில்ல கிளிக்கு நம்ம சொன்னது கேட்டுருச்சாட்டுக்குது, அதனால் விட்டு வச்சிருச்சேன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒவ்வொரு காயாக தொட்டு பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா தென்னை மரத்து மறைவில் ஒரு காய் இருந்தது. அதை போய் பார்க்கலான்னு பார்த்தா கிளி கீறி வச்சுருந்தது. சரி ஓகே ஒன்று தானே கீறி இருக்குது, மற்றதையாவது விட்டுருக்கேன்னு சொல்லிட்டு மாட்டை கட்டிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வந்து இளநீ வெட்டி முத வேலையாக குடிச்சதுங்க. நல்லா இருந்ததுங்க. ஆனால் என்னென்னா தேங்காய் ஆகிடுச்சு. உடச்சி பார்க்கும்போது தேங்காய் ஆகிடுச்சு. நான் நினச்ச மாதிரியே ஆகிடுச்சு. இதுதான் முதல்ல யோசிச்சிருக்கணும். கடையில் வாங்கி குடிக்கிறோம், ஆனால் வீட்டில் இருக்க யூஸ் பண்ண மாட்டேங்கிறோம். சரிங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.